Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல் என்னடா காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா வந்து மல்லியோட உரிமைக்காக போராடுறாங்க. அப்படி என்னடா போராடுறாங்க பெரியம்மான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் ரஞ்சிதா சேர்ந்துக்கிட்டு மல்லியை வந்து குலதெய்வ கோயிலுக்கு வரவிடாம தடுத்து இதனால ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அவளை இங்கேயே நிப்பாட்டிடணும், நம்ம மட்டும் போயிட்டு வரணும் அப்படி இப்படின்னு பிளான் பண்றாங்க. ஆனா இதுக்கு நடுவில் நம்ம பெரியம்மா என்ட்ரி கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம ராஜேஸ்வரியை பார்த்து சவால் விடுறாங்க. நீ எப்படி என் பொண்ணை விட்டுட்டு போற நான் பாக்குறேன், கல்யாணம் ஆனா ஒரு புருஷன் பொண்டாட்டி பிரிக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு வெக்கமா இல்லை, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படிலாம் பண்ணிக்கிற, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேவலமா கேட்க, ஒன்னுத்துக்கும் வழி இல்லாத அண்ணன் காவடிங்க நீங்க இதெல்லாம் பேசுறீங்களா, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் தான் நாங்கள், நீங்கள் அந்த காசு பண்ணலாம் எத்தனை நாளைக்கு, நாளைக்கு ஒன்று இல்லைன்னா நீங்களும் அந்த பிளாட்ஃபார்மில் வந்து என்ன ஆகும், ஏதாவது வேணும்னா அந்த பிளாட்ஃபார்முக்கு வந்து தான் நீங்கள் வாங்கி ஆகணும், ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்ல, இதை கேட்டவொடனே அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி ஒரு சீனை போடுறாங்க. உடனே நம்ம பெரியம்மா மாசா கிளாஸாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அப்படி என்னடா பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்கோ ராஜேஸ்வரி, நீ வேணா எண்ணி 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 பார்த்துக்கோ. ஏன் சொடக்கு வரலாம் கேட்குறீங்களா? ஆமாங்க, எண்ணி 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 பார்த்துக்கோடி, நான் என் மகளை எப்படி என் ஊருக்கு அனுப்புகிறேன், கிராமத்துக்கு திருவிழாவில் எப்படி நான் கலந்து வைக்க போறேன்னு நீ வெயிட் பண்ணி பார் அப்படின்னு சொல்ல, ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு ராஜேஸ்வரி கெத்தா சொல்ல, இதை பார்த்தோன்னே பெரியம்மா ஐ ஆம் டூயிங் அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ராஜேஸ்வரிக்கு அல்ல இல்லைங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாம விஜய் வழக்கம் போல் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்காருங்க. ஆனால் வீட்டில், அதாவதுங்க ஒரு வீட்டில் லேடிஸ் தாங்க ரொம்ப பிரச்சனையே. ஆமாங்க, அவங்கள கண்ட்ரோலும் பண்ண முடியாது, அவங்க கண்ட்ரோலுக்குள்ளேயும் நம்மளால் போக முடியாது, அவங்க அவங்களாவும் இருக்க மாட்டாங்க, நம்மளையும் நம்மள இருக்க விட மாட்டாங்க. ஆக மொத்தம் இவங்க எதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னே புரியாதுங்க. அப்படியே கன்ஃபியூஷன் ஆஃப் the குழப்பங்க, பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. ஆமாம், யாரோ ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, ஆழ்கடல்ல இறங்கி முத்து எடுத்தவங்க கூட உண்டு, ஆனால் பொண்ணுங்க ஆள் மனசில் இறங்கி என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சும் எவனுமே கிடையாதுங்க உலகத்தில். ஏன் இதை சொன்னவனே கிடையாது, ஓகேங்களா? அதனால பொண்ணுங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்ற விஷயத்த யாராலையும் ஜட்ஜ் பண்ணவும் முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. ஏன்னா அது ஒரு இருட்டு அறை, அங்கே என்ன இருக்குன்ற விஷயம் அவங்கள தவிர வேறு யாருக்குமே தெரியாதுங்க. சரி ஓகே, அந்த மேட்டருக்கு நம்ம போக வேண்டாம். ஏன்னா அப்புறம் இது மகளிர் சங்கத்துலேருந்து பெரிய பிரச்சனை கிளம்பி நம்மளை தேடி வந்துட்டாங்களா, நமக்கு வம்பு வேணாம் சாமி, நமக்கு எதுக்கு ஊருக்கு வம்பு, ஏதோ தின்னமா சாப்பிட்டோமா வேலைக்கு போனோமா வீடியோ போட்டோமான்னு இல்லாமல் தேவையில்லாம பிரச்சனையில் மாட்டவே கூடாது, ஓகேங்களா? நமக்கு தேவையில்லாத டாபிக் அது. ஸோ இப்படி தான் நம்மள போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பெரியம்மா எப்படி மல்லியை சேர்த்து வைக்க போகிறாங்க விஜய் கூட அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோங்கிறியே, ஒரு வீடியோவுக்கு மேலே ஒரு நாளைக்கு ஒன்று போடுறது இல்லையா, அப்புறம் எதுக்குடா அடுத்த வீடியோ சொல்கிற அப்படின்ற உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. என்னங்க பண்ணுறது, கஷ்ட காலங்க. காலையிலேருந்து டியூட்டிக்கு போகணும், வரணும், சமைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், மறுபடியும் எழணும், சமைக்கணும், சாப்பிடணும், கிளம்பணும், ரொட்டீனாக இதே போயிட்டுருக்குங்களா? அதாங்க டென்ஷன். ரூம் ஃபுல்லாக குப்பை மாதிரி துணி கிடந்துச்சுங்க, இப்போ எல்லாம் சுத்தமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சி, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோமா. ஆனால் எல்லா துணியும் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி வெளியே காய போட்டேங்க.
இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் சாப்பிட்டு தூங்கணும். இன்றைக்கி என்னடா எங்கள் வீட்டில் சோறுன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, கோழிக்கறி குழம்பே. மட்டன் தான் சாப்பிடுவேன், திடீர்னு என்ன சிக்கன் சாப்பிட்றீங்களே நீ கேட்குறது எனக்கு தெரியுது. பட்ஜெட் ப்ராப்ளங்க, கையில் ஒத்த ரூபா இல்லை. ஆட்டுக்கறி கிலோ 600 ரூபா சொல்கிறாங்க, கோழிக்கறி கிலோ 300 ரூபா சொல்கிறாங்க. சரி ஓகே, அது ஒரு கிலோ கூட வாங்க முடியாமல் இது கஷ்டப்படுறதுக்கு இது ஒரு 2 கிலோ வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் கோழிக்கறி 2 கிலோ வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வாங்கிட்டு எட்டு வந்து சமைச்சிட்டோங்க. அடுப்பு மேலே கொதிச்சிட்டு இருக்கு. சும்மா கொத்தமல்லி தலையை திருக்கி போட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக தேங்காய் பூவை லைட்டாக அப்படி போட்டா இருக்கு பாருங்க எங்கள் மாமா. வாசனை இங்கே வரையும் மூக்க தொலைக்குது. அப்போ நீ செய்யலையான்னு கேட்குறது எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு இந்த குழம்பெல்லாம் இல்லைங்க. ஒரு முறை செஞ்சால் பல்ப் வாங்கினது மிச்சம். ஒரு முறை குழம்ப பறக்க விட்டேன், ஒரு முறை செதற விட்டேன், ஒரு முறை உப்பை கொட்டினேன், அதனால் இந்த கறி குழம்பே நமக்கு செட் ஆகாது. தலைவர் தான் சமைச்சு வச்சிருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீடியோ பார்த்தீங்களன்னா தயவு செஞ்சு ரூமுக்குள்ளே வந்துடாதீங்க. ஏன்னா குழம்பு செய்யணும்னு தலைவர் சுண்டை வச்சுட்டாரு. தண்ணி குழம்புக்கே கஷ்டம். ஸோ அதனால் யாரும் இந்த பக்கம் எட்டி பார்த்துட வேண்டாம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு கிளம்பி வேலைக்கு போயிடுறோம். அடுத்த நாள் வந்து எட்டி பாருங்கள். சொரக்காய் குழம்பு செய்கிறோம். அதை கொஞ்சம் தண்ணியாக வைக்க சொல்லியிருக்கேன். வச்ச உடனே அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.